நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, நீங்கள் மக்களுடைய உணர்வு, கழக தோழருடைய உணர்வு. நீங்கள் பாருங்கள், இப்போ பிஜேபியுடைய கூட்டணி இல்லைன்னு எவ்வளோ உள்ள வந்து தொண்டர்கள் எழுந்து ஆரவாரம் செஞ்சாங்க. சரி, கூட்டணிகள் வந்து பொதுவாக வந்து கட்சியில் இருப்பாங்க போவாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு கட்சியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிஜேபி வந்து அந்த கூட்டணியில் இல்லை, இனி ஒட்டு உறவு இல்லை, இப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்ன உடனே பொதுமக்களும் பட்டாசு வெடிக்கிறான், கட்சிக்காரனும் பட்டாசு வெடிக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அந்த உணர்வு, அது தொண்டர்கள் எப்போதும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், அதுவும் எத்தனையோ இடர்கள், எத்தனையோ சட்ட போராட்டங்கள் அத்தனையும் தாண்டி ஒரு எழுச்சியோடு நடைபெற்றிருக்கின்ற ஒரு பொதுக்குழு. ஏனென்று சொன்னால் கழக சட்டத்திட்ட விதிகளின்படி முறைப்படியாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் அதன் எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு நடைபெறுகின்ற ஒரு பொதுக்குழு. எனவே நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பொதுக்குழு எந்த அளவுக்கு ஒரு ஆர்ப்பரித்து கழக தொண்டர்கள் எழுச்சியோடும், அதே போன்று உள்ளே பொதுக்குழு நடக்கின்ற உள்ள அரங்கத்தில் ஒருவர் கூட எழுந்தாமல் எல்லோருமே கழகத்துடைய பொதுச்செயலாளருடைய அந்த உரையை கேட்டு அந்த அடிப்படையில் வந்து ஒரு எழுச்சியோடு கழகம் இருக்கின்ற ஒரு நிலையை நிச்சயமாக நீங்கள் பார்த்திருக்க முடியும். ஏனென்று சொன்னால் எத்தர்கள், சகுனிகள், சூழ்ச்சிக்காரர்கள், வஞ்சகக்காரர்கள், கழகத்தை கபலீகரம் செய்ய நினைத்தவர்கள், அப்படிப்பட்டவர்களிலிருந்து கழகத்தை மீட்டெடுத்து இன்றைக்கு கழகம் ஒரு எழுச்சியோடு 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களோடு வழி நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச்செயலாளருடைய தலைமையிலே பொதுச்செயலாளருடைய அவருடைய வழிகாட்டுதலில் நடைபெறுகின்ற இந்த பொதுக்குழு என்பது ஒரு சிறப்பான பொதுக்குழு. 23 தீர்மானங்களும் அதே போன்று ஒரு சிறப்பு தீர்மானமாக மறைந்த நம்முடைய இதய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய அன்பு துணைவியார் திருமதி ஜானகி அம்மா அவருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்ற அந்த தீர்மானமும் கழக பொதுச்செயலாளர் முன்மொழியப்பட்டு அந்த வகையில் வந்து அந்த தீர்மானம் கூட அதாவது ஆண்டு சிறப்பான முறையில் எழுச்சியாக கொண்டாடப்பட வேண்டும் என்ற அந்த தீர்மானம் கழக பொதுச்செயலாளர் அவரால் முன்மொழியப்பட்டு அதுவும் வந்து அதோடு இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணி தொடர்பாக பாஜக கூட்டணி இல்லைங்கிறது மீண்டும் தெளிவுபடுத்திட்டோம்.
இல்லை, இப்போதான் நம்முடைய கழக பூச்சை தெளிவுபடுத்திருக்கேன்ல. ஏற்கனவே வந்து இதய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலேயே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த அடிப்படையில் வந்து அது தீர்மானம் வந்து உங்களுக்கெல்லாம் கூட தெரிவிக்கப்பட்டது. இன்றைக்கும் வந்து கழக பொதுச்செயலாளர் வந்து அதை வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு.
நீங்க அதை கவலைப்படாம இருங்க அப்படின்ற மாதிரிலாம் எதுவும்
இல்லைங்க, ஒரு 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 அவுட்லைன்ன்றது முக்கியம். What is the policy of the party? What is the policy of the party? The policy of the party already decided. அதாவது பொதுமக்களுடைய உணர்வு, அதே போன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய உணர்வு, அந்த உணர்வை வந்து பிரதிபலிக்கின்ற வகையில் நம்முடைய கழக பொதுச் அதுவும் கட்சி எடுத்த முடிவின்படி அன்றைக்கு வந்து தலைமை கழகத்தை இதய மாளிகையிலே எடுக்கப்பட்ட முடிவு வந்து அறிவிக்கப்பட்டது. That is the policy. அதானே பிரிவேல் ஆகுது, அதானே இன்னைக்கு தெளிவுபடுத்திருக்காரு. அதுக்கு மேலே என்ன, கூட்டணி இப்பவும் இல்லை, எப்பவும் இல்லை, என்னைக்குமே இல்லை. சரி, அந்த அடிப்படையில் ஒரு தெளிவான முடிவு வந்து பொதுச் செயலாளர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.
கூட்டணி அமைக்கிறத பத்தி எதுவும்
இல்லை, அது வந்து தேர்தல் வந்து இன்னும் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் இருக்குது. இந்த 4 மாதங்கள் இருக்கின்ற சூழலில் அரசியலில் வந்து அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து எல்லா வகையிலும் வந்து அந்த தேர்தல் காலம் என்பதால் வந்து அந்த நிலைப்பாடு பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். அதில் தேர்தல் நெருங்கும் போது உங்களுக்கு வந்து எங்களோடு யாரெல்லாம் அந்த கூட்டணி வருவாங்க குறித்து எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை, அது தலைமை பொறுத்தவரை அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கும் தெரிய வராது.
சார், 23 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல பெரும்பாலான தீர்மானங்கள் தமிழக அரசு கண்டிச்சிருக்கு. ஒன்றிய அரசு பாஜக அரசு கண்டிச்சு எந்த தீர்மானமுமே இல்லை. அவர்களோட செயல்பாடுகள் எந்த விமர்சனமும் முரண்பாடும் அதிமுக இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது வந்து இப்போ மீனவர் பிரச்சனை இல்லை, நாங்கள் சொல்லியிருக்கிறோமே. இப்போ வந்து இலங்கை கடற்படையால் அதே போன்று நம்முடைய மீனவர்கள் வந்து தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகின்ற ஒரு நிலைமை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து மீனவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. எனவே நம்ம இழந்த ஒரு கச்சத்தீவை மீட்பதற்கு மத்திய அரசு உறுதுணையாக இருக்கணும். அதே நேரத்தில் மாநில அரசு அதுக்கு வந்து எல்லா வித நடவடிக்கை எடுக்கணும். அப்படின்ற வகையில் நாங்கள் வந்து அந்த தாக்குதல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா விதமான அளவுக்கு மத்திய அரசை வலியுறுத்தி நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
அது வெறும் வலியுறுத்துறது மட்டும்தான் கண்டனமாவோ ஒரு கோரிக்கை ஆக்ரோஷமான தான் இருக்கு.
அதாவது இல்லை, அதாவதுங்க, ஒரு தாக்குதல் வந்து நிறுத்தப்பட்டாங்க, நம்ம மீனவர்களுக்கு அமைதி ஏற்படுத்தணும், அதுதானே பாயிண்ட். அதுதானே சொல்லியிருக்கோம். அதை உங்களுக்கு அது சொல்லனா தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் அடுத்த
வேற எந்த முரண்பாடும் இல்லையா? நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் தகுதி இடைநீக்கம் செஞ்சது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது எந்த விமர்சனமும் இல்லையா அதிமுக பாஜக மேல?
எதுங்க
நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க 140 பேரு. பாதுகாப்பு குறித்து எந்த விளக்கமும் பிரதமர்.
பாதுகாப்பு குறித்து தான் நாங்கள் வந்து அந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் படிங்க. நீங்கள் அதை ஒரு நாடாளுமன்றது ஒரு ஜனநாயகத்தினுடைய மாண்புகள், அது பாதுகாக்கப்படணும். ஒரு நாடாளுமன்றம் என்பது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய முக்கிய தூணாக இருக்கிறது. ஒரு நாடாளுமன்றம் என்பது வந்து இந்தியாவுடைய எல்லா பிரச்சனைகளையும் விவாதிக்கக்கூடிய ஒரு சபையாக இருக்குது. ஒரு நாடாளுமன்றம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவை மேம்படுத்தக்கூடிய அறிவுபூர்வமான கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடமா இருக்குது. இவ்வளோ சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இடங்கள், அந்த மாதிரி ஒரு இந்தியாவுடைய முக்கிய ஒரு இடமாக, முக்கிய பகுதியாக கருதப்படுகின்ற, முக்கிய அங்கமாக கருதப்படுகின்ற பார்லிமெண்ட் அது தாக்கப்பட்டது வந்து பார்த்தா ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அது ஏற்கனவே பொதுச்செயலாளர் வந்து அதற்குரிய அந்த கண்டன அறிக்கையும் கொடுத்துருக்காரு, வருத்தம் தெரிவிக்க வேதனை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா எதிர்வரும் காலங்களில் இது போன்ற ஒரு தாக்குதல்கள் வந்து வரக்கூடாது. ஏன்னா அது நாடாளுமன்றத்தினுடைய அந்த தாக்குதல் என்பது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதலாக நாம் நிச்சயமாக எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். நாங்கள்
நாடாளுமன்ற தாக்குதல்ல வந்து நாங்க எதிர்கட்சிகள் எல்லாம் விளக்கம் கேட்டோம். திமுக கூட்டணி கட்சி எம்பிக்களை வந்து நிறைய பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் சஸ்பெண்ட் பண்ணிருக்கனால அதுல ஒரு அதிமுக எம்பி கூட இல்லை. இதுல இருந்து அவங்க இன்னும் உறவுல தான் இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை திமுக கூட்டணி கட்சி எம்பிக்களை வைக்கிறாங்க.
அந்த பேச்சுக்கே இடமில்லை. அதுதான் இப்போ வந்து இன்னைக்கு வந்து பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? தீர்மானமும் வந்து கட்சி ஆஃபீஸில் இதே இது எம்ஜிஆர் மாளிகையில் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, எந்த கூட்டணியும் இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு லீடு வேணும் இல்லையா, தலைப்புச் செய்தியா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, எந்த அதாவது பிஜேபியோட கூட்டணி இல்லைன்றத. அதுதான் நிலை. ஓகே,
தொடர்ச்சியா கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிறதுக்கான காரணம் மக்கள் எதை நம்பலைன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க?
தொடர்ச்சியா பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அதிமுக தரப்பு சொல்லப்பட்டே இருக்கு. இன்னும் மக்கள் அதை ஏத்துக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு மக்கள் புரியுது. இப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, நீங்கள் மக்களுடைய உணர்வு, கழக தோழருடைய உணர்வு. நீங்கள் பாருங்கள், இப்போ பிஜேபியுடைய கூட்டணி இல்லைன்னு எவ்வளோ உள்ள வந்து தொண்டர்கள் எழுந்து ஆரவாரம் செஞ்சாங்க. சரி, கூட்டணிகள் வந்து பொதுவாக வந்து கட்சியில் இருப்பாங்க போவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு கட்சியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிஜேபி வந்து அந்த கூட்டணி இல்லை, இனி ஒட்டு உறவு இல்லை, இப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்ன உடனே பொதுமக்களும் பட்டாசு வெடிக்கிறான், கட்சிக்காரனும் பட்டாசு வெடிக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அந்த உணர்வு, அது தொண்டர்கள் உணர்வு, அதுதான் நாங்கள் பிரதிபலிச்சிருக்கோம். ஓகே,
சார், நான் சில விஷயங்கள் பேசினா இபிஎஸ் வந்து திகார் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழல் வருது.
இதுங்க
நான் சில விஷயங்களை வெளியே சொன்னா இபிஎஸ் வந்து திகார் ஜெயிலுக்கு போயிருவாரு.
அவர் இப்போ வேஷ்டி, கட்சி வேஷ்டி இழந்துட்டாரு. இன்னும் இருக்கிற மான மரியாதை அவருக்கு போயிடும். ஓகே.
இந்த பாப்பா, அண்ணா, இந்த பாப்பா ஏதோ கேட்டது.